திமுக அப்படின்னாவே வந்து தீய சக்தி, திமுக அப்படின்னாவே ஊழல், திமுக அப்படின்னாவே கலெக்ஷன் ஏஜென்ட், திமுகனாலே கமிஷன் ஏஜென்ட். அதனால சொல்ற மக்களை, நாங்க நூறு ரூபாய் கொடுத்துட்டோம், சிரிச்சு பேசிட்டோம். இந்த பிரஸ் கிட்ட கூட சொன்னேன், சார் கல்யாணத்துக்கு கூப்பிடுறாங்க சார், ஒருத்தர் கல்யாணத்துக்கு கூப்பிடுறாங்க. எனக்கு இப்ப கதலி அண்ணா வீட்டில் ஒரு கல்யாணம், கதலி அண்ணா பிடிக்காதுன்னே வச்சுப்போம், எனக்கு நல்லா பிடிக்கணும் அவங்கள, சும்மா சொல்றேன், வேற யாரும் சொன்னா கோச்சிப்பாங்கன்றதுனால. கதலி அண்ணா வீட்டில் கல்யாணம், ஆனா கதலி அண்ணா வேண்டாம், கதலி அண்ணா வேண்டாம்ப்பா, வேற யாரும் வச்சுப்போம். திமுக காரன் வீட்லயே கல்யாணம், நான் திமுக காரன் வீட்டுக்கு போறேன், எனக்கு பிடிக்காது இருந்தாலும் போறேன். அவங்க சொல்றாங்க, சார் நீங்க ஊர்ல பெரியவங்க, உங்க தலைமையில தான் கல்யாணம் நடக்குதுன்னு. சரி போறேன். போயிட்டு எனக்கு திமுக காரன் பிடிக்காது, அதுக்காக நம்மளால சொல்ல முடியுமா? நீங்க நல்லா இருக்க மாட்டீங்க சொல்ல முடியுமா? மாப்பிள்ளையும் பொண்ணும் வாழ்த்தி தான் வரணும். நல்லா இருப்பீங்க, நல்லா சந்தோஷமா இருப்பீங்க, நல்லா குழந்தை குட்டியோட நல்லா இருப்பீங்க, நல்லா சம்பாதிச்சு, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து சொல்லணும் திமுக காரங்கிட்ட. நீங்க சுயமா சம்பாதிச்சு வரணும், மத்தவங்க காசு அடிக்க கூடாது. நல்லா சுயமா சம்பாதிச்சு நல்லபடியா வாங்கினாலும் வாழ்த்து தெரிவிப்போம். அதுதான் திரு ராஜ்நாத் சிங்ஜி எங்களுடைய ராணுவ அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, நல்லபடியா பாராட்டி பேசியிருக்காரு. கலைஞர் கருணாநிதி அவர்களை பாராட்டி பேசுறாரு, அது என்ன தப்பு? உடனே இபிஎஸ் அவர்கள், ஓ ஊ சார், இபிஎஸ் அவர்களுக்கு நான் இன்னைக்கு ஒன்னே ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன் சார். நீங்க யாருன்னே தமிழக மக்கள் மறந்துட்டாங்க, உங்களுக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தேவை என்னன்னா, உங்களுக்கு ஒரு இபிஎஸ்னாவே யாருன்னு தெரியல மக்களுக்கு. கொங்கு பகுதியில் இருக்கிற மக்களே உங்களை மதிக்கிறது கிடையாது. அதனால உங்களுக்கு உங்களுடைய அந்த ஏரியாவிலேயே உங்களுக்கு மதிப்பு இல்லைன்னும் போது தமிழகத்துல மதிப்பு இருக்காது. நீங்க தலைவர் அண்ணாமலை அவர்களை பத்தி பேசுறதுக்கோ பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பத்தி பேசுறதுக்கோ உங்களுக்கு எந்த விதையும் தகுதி கிடையாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு தகுதி, உங்களை யாரெல்லாம் கைப்பிடிச்சு கூட்டு மேல கொண்டு வந்தாங்களோ அத்தனை பேருக்கும் துரோகம் செய்த ஒரே ஒரு தகுதி தான் உங்களுக்கு இருக்கே தவிர வேற எந்த தகுதியும் உங்களுக்கு கிடையாது. அத்தனை பேருக்கும் துரோகம் செஞ்சுட்டீங்க. அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு துரோகம் செஞ்சுட்டீங்க, அண்ணன் டிடி அவர்களுக்கு துரோகம் செஞ்சுட்டீங்க, அம்மையார் சசிகலா அவர்களுக்கு துரோகம், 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 பிஜேபிக்கு துரோகம். நீங்க எப்படி கட்சி நடத்துனீங்க? நாலு வருஷம் எப்படி ஆட்சி நடத்துனீங்க? பிரதமர் நரேந்திர மோடி இல்லாம நடத்த முடியுமா அதிமுக? சொல்லுங்க, இபிஎஸ் அவர்கள் நடத்திருக்க முடியுமா? துரோகி அப்படின்னா இபிஎஸ், துரோகத்துக்கு பேர் போனவர் அப்படின்னா இபிஎஸ். இன்னைக்கு அவர் கூட இருக்கிறதுக்கு யாருமே ரெடியா இல்லை. நீங்க பாக்குறீங்களா வேலுமணி அவர்கள் எங்க பக்கத்துல பாக்குறீங்களா? நீங்க பாத்துருக்கீங்களா? விஜய் பாஸ்கர் அவர்களை பக்கத்துல பாத்துருக்கீங்க? யாருமே இன்னைக்கு விரும்பல அவரை, யாருமே விரும்பல இன்னைக்கு அவரை. அதனால சொல்றேன், மொத்த தமிழகமும் விரும்பக்கூடிய ஒரு தலைவர் இருக்கிறாருன்னா அது பாஜகவில் தான். மொத்த தமிழகமும் இவருதான் எங்களுடைய எதிர்காலம் அப்படின்னு என்பதுனா அது பிஜேபியில தான் இருக்கிறாங்க. அவருக்கு பேர் தான் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள்.
இந்த வாய்ப்புக்கு எனக்கு எப்பவுமே இது என்ன சொல்றதே தெரியல. யாராவது போட்டோ எடுக்கிறவங்க அப்படி திரும்பி எடுங்க சார் போட்டோ. என்னையே ஏன் சார் எடுக்கிறீங்க போட்டோ? மக்களை பாருங்க சார், இப்படி கொடையை பிடிச்சி நின்று இருக்கிறாங்க. உண்மையிலேயே சார் எங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் தேனியில வந்து நின்றுடுவேன் சார். ஆனால் இது ரிசர்வ் தொகுதியாக இருக்கு சார். அதனால் இந்த மக்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச மக்கள். உங்களை எல்லாருக்கும் நன்றி சொல்லி இவ்வளவு நேரம் என்னுடைய பேச்சை நீங்க கேட்டதுக்கு நன்றி சொல்லி கேட்டு.